இந்த சேனல்ல நீங்க ரெகுலராக பார்க்குறீங்க, ஆயிரக்கணக்கான பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இதில் வரக்கூடிய கண்டென்ட் உங்களுக்கு பல விதங்களில் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். பட் இதை கடந்து உங்களுக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கலாம், உங்கள் முதலீடை பற்றின நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். நம்ம செய்யறது சரியா தப்பா, இதை விட ஒரு பெட்டர் மெத்தட் ஏதாவது நம்ம செய்ய முடியுமா? இந்த கேள்விகளுக்கான விடையை நீங்க நேரடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் Ask M2W Anythingனு ஒரு ஹெல்ப்லைனை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த ஹெல்ப்லைன் மூலமா உங்களுடைய தனிப்பட்ட கேள்விகளை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு ஈஸியான இன்டராக்டிவ் மோட் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன ரீசன்னா, நாங்க உங்க ஊருக்கு வர்றதுக்கோ அல்லது நீங்க இங்க வர்றதுக்கோ நிறைய செலவாகும், நிறைய டைம் ஆகும், நிறைய டிலே ஆகும். இதையெல்லாம் தவிர்க்கணும். உடனடியாக உங்க சந்தேகங்கள் தீர்க்கப்பட வேண்டும், உங்க கேள்விகளுக்கான விடை கிடைக்க வேண்டும். நீங்க இன்னைக்கு செய்யற இன்வெஸ்டிங்கோட நாளைக்கு ஒரு பெட்டர் இன்வெஸ்டிங்கை நோக்கி போக வேண்டும். இதெல்லாம் நடக்கணும்னா நம்ம நிறைய என்கேஜ் பண்ணோம். அதுக்காக தான் Ask M2W Anything இருக்கிறது உங்களுக்காக. Portfolio-வை சரி செய்வது எப்படி? ஒவ்வொரு புல் மார்க்கெட் முடியும் போது, பேர் மார்க்கெட் ஆரம்பிக்கும் போது நம்ம போர்ட்ஃபோலியோ பல ஸ்டாக்ஸை வச்சிருக்கோம். நிறைய ஸ்டாக்ஸ் சமீபத்தில் வாங்கின ஸ்டாக்ஸா இருக்கும், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நிறைய இருக்கும். இப்படி நம்ம விரும்பினதெல்லாம் அந்த இடத்துல சேர்த்து வச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி நம்ம விரும்பினதெல்லாம் வாங்கி சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு இடம் ஆர்டர்லியா இருக்காது. ஆக்சுவலா அதுல ஒரு அமைப்பு இருக்காது. அதுதான் இன்னைக்கு போர்ட்போலியோஸ்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய குறைபாடாக நான் பார்க்கிறேன். ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து தன்னுடைய போர்ட்போலியோவை ஸ்கிரீன்ஷாட் அப்படியே எடுத்து எனக்கு அனுப்பிச்சிருந்தார். நானும் பொறுமையா அந்த ஸ்கிரீன்ஷாட் வீடியோவை பார்த்தேன். என்னென்ன ஸ்டாக்ஸ் வச்சிருக்காரு, எப்படி இருக்கு, எல்லாத்தையும் பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இவர் ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி வச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் யாரோ ஒரு ஸ்டாக் நல்லா இருக்குன்னு சொன்னா அதை வாங்கியிருக்காரு. இன்னொருத்தர் சொன்னதை கேட்டு வாங்கியிருக்காரு. நண்பர் நான் இந்த ஸ்டாக் வச்சிருக்கேன், அது ஏறி போச்சுன்னு சொன்ன உடனே ஓகே தானும் வாங்கினா தனக்கும் அந்த ஏற்றத்தில் பங்கெடுக்க முடியும்னு அதை வாங்கி வச்சிருக்காரு. இந்த மொத்த போர்ட்போலியோ பார்க்கும்போது எனக்கு ஒரு அமைப்பு இல்லை, பேட்டர்ன் இல்லை, ஸ்ட்ரக்சர் இல்லை, விரும்பதெல்லாம் சேர்த்து வச்சிருக்கு. ஒரு குழந்தை சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனாக்கா அவங்க அம்மா வந்து ஒரு ட்ராலியை கொடுத்துறாங்க. கொடுத்துட்டு உனக்கு பிடிச்சதெல்லாம் நீ வாங்கிக்க, இதுல எடுத்து போட்டுட்டு வான்னு சொல்லிட்டு அம்மா பாட்டுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த குழந்தையுடைய ட்ராலியை பார்த்தா எதை எதையோ அள்ளி உள்ள போட்டு வச்சிருக்கும் இந்த குழந்தை.
இன்னைக்கு பலருடைய போர்ட்ஃபோலியோ பார்க்கும்போது எனக்கு அந்த குழந்தையுடைய சூப்பர் மார்க்கெட் ட்ராலி தான் ஞாபகம் வருது. விரும்புவதையெல்லாம் ஆசைப்பட்டதையெல்லாம் அதுக்குள்ள அள்ளி கொட்டி வச்சிருக்கு. நமக்கு இதெல்லாம் ஒரு அனுபவம். இதை நான் தப்பு ரைட்டுன்ற ஒரு இடத்துக்கே கொண்டு போக மாட்டேன். பட் இதிலிருந்து நாம ஒரு பெட்டர் பிளேஸ் போனோன்ற நான் உறுதியா இருக்கேன். யாரா இருந்தாலும் சரி, அந்த உறுதி தான் என்ன வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல ஒரு பேர் மார்க்கெட்ல ஸ்ட்ராங்கா இருந்து அதிலிருந்து மீண்டு வர தைரியம் தந்தது. ஒவ்வொரு பேர் மார்க்கெட்லயும் அதுதான். இப்ப இன்னைக்கும் எனக்கு அதுதான் தைரியம் கொடுக்குது. என்னன்னா, ஓகே எல்லாத்தையும் பார்ப்போம், இதுல நமக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம கிட்ட இல்லாதது எது ரொம்ப நமக்கு பிடிச்சிருக்கு, நமக்கு இருக்கிறதுல எது நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம சமீபத்துல வாங்கின எது சரியில்லை, எதை நம்ம மாற்றி அமைக்கலாம், இப்படித்தான் நம்ம திங்க் பண்ணணும். அப்படி திங்க் பண்ணும்போது நமக்கு நாமே ஒரு கிரிட்டிக்கா மாறிடும். நிறைய பேர்னால மற்றவங்க கிரிட்டிசைஸ் பண்றதை சகிச்சிக்க முடியாது. இப்ப நானே நிறைய பேரை கிரிட்டிசைஸ் பண்ணும்போது அவங்களுடைய தனிப்பட்ட பர்சனாலிட்டியை நான் கிரிட்டிசைஸ் பண்ணல, எண்ணங்கள் தேர்வுகள் இதெல்லாம் சரியில்லைன்னு தான் நான் சொல்றேன். பட் அதை விட நிறைய பேர்னால எடுத்துக்க முடியாது. ரொம்ப பர்சனலா ரியாக்ட் பண்ணுவாங்க, சண்டை போடுவாங்க, அனானிமஸ் ஹேண்டில் வழியா வந்து ட்விட்டர்ல திட்டுவாங்க, இதெல்லாம் நடக்கிறதா. பட் நம்மளுடைய போர்ட்போலியோல நாம தப்பு பண்ணியிருந்தா நாம அதை கிரிட்டிசைஸ் பண்ணி திருத்தி கொள்ளாம இன்னொருத்தர் வந்து செய்ய முடியுமா? அவ்வளவு ஈஸி இல்லைல்ல. நாம அதை முடிவு செஞ்சாதான் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஓகே, நான் ஏதோ பண்ணிருக்கேன், இது சரியா இல்லை, இதை விட பெட்டர் ஒரு வே இருக்கு அப்படின்னு நான் ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்கணும். அக்செப்ட் பண்ணிக்கிட்டா ஓகே, இந்த பெட்டர் வேயை நான் யார்கிட்ட போய் தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற ஒரு தேடல் அடுத்தது வரணும். அந்த தேடல் வரும்போது நீங்க சரியான நபர்கிட்ட கொண்டு போய் இந்த போர்ட்போலியோ காமிச்சு நான் என்ன செய்யணும், இந்த போர்ட்போலியோ எது சரியா இருக்கு எது சரியா இல்லை அப்படின்னு நீங்க சொல்லணும். இப்ப என்னுடைய அனுபவத்தை சொல்றேன், ஆயிரக்கணக்கான பேர் இந்த மாதிரி போர்ட்போலியோ காமிச்சு இது நல்லா இருக்கா, இதுல நான் என்ன பண்ணணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆயிரக்கணக்கான போர்ட்போலியோஸை நான் பார்த்திருப்பேன். பார்த்துட்டு ஓகே இதெல்லாம் நல்லா இருக்கு, இதெல்லாம் அப்படியே விட்டுருங்க, இதெல்லாம் சரியா இல்லை, இதுல ஏதாவது கொஞ்சம் மாற்ற முடியுமான்னு யோசிங்க, இதை விட பெட்டரா உங்களால பண்ண முடியும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இப்ப நம்மளே இந்த சேனல் மூலமாக Ask M2W Anything ஒரு ஹெல்ப்லைன் ரன் பண்றோம். அந்த ஹெல்ப்லைன்லயே நிறைய பேர் என்கிட்ட கேட்கறாங்க இந்த கேள்விகள். நான் இந்த 3 ஃபண்ட் வச்சிருக்கேன், இந்த 4 ஃபண்ட் வச்சிருக்கேன், இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நான் வச்சிருக்கேன், இதெல்லாம் நான் என்ன பண்றது, இது சரியான ஒரு அணுகுமுறையா, நான் இந்த இடத்துல பிஜி இன்விட்டை வாங்கலாமா, இந்த ஸ்டாக் நான் வச்சிருக்கேன், இது ரொம்ப இறங்கி போச்சு, என்ன ரிஸ்க், இந்த மாதிரி நிறைய கேள்விகள் கேட்பாங்க. அந்த கேள்விகள் கேட்கும் போது நம்ம அவங்கள திங்க் பண்ண வைக்கிறோம், நம்ம அவங்கள்ட்ட சில கிளாரிபிகேஷன்ஸ் கொடுக்குறோம், அவங்கள்ட்ட இதுதான் விஷயம், இப்ப இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு கேள்வி கேட்கிறோம். அப்ப அவங்களுக்கு ஓகே, இதுல நம்ம இன்னும் கொஞ்சம் சிந்திக்க வேண்டியிருக்கு, இன்னும் தெளிவா இருக்க வேண்டியிருக்குன்ற ஒரு புரிதல் வருது. அந்த புரிதல் வரும்போது அவங்க என்ன பண்றாங்க, ஓகே மாத்துவோம், எது சரியில்லையோ அதை முதல்ல மாத்துவோம்னு முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணும்போது நல்ல விஷயங்கள்லாம் தொடருது போர்ட்ஃபோலியோல, எது சரியா இல்லையோ அதை மட்டும் அவங்க மாத்துற ஒரு மைண்ட் செட்டுக்கு வர்றாங்க. வரும்போது அந்த மாற்றங்களும் நடந்து விடுகிறது. இதெல்லாம் நடக்கும்போது என்ன நடக்குது தெரியுமா? போர்ட்ஃபோலியோடைய ஒட்டுமொத்த தரம் உயர்கிறது. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே ஒரு தரமான ஒரு தளத்துல வந்து நிக்குது. அந்த தளத்தின் மீது நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே போறீங்களோ அந்த ஃபவுண்டேஷன் உங்களுக்கு பெரிய வெற்றிகளை கொடுக்கும். சோ அந்த வகையில நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய தவறுகளை அப்படியே வச்சுக்கிட்டு இது மேல மேல நீங்க பில்ட் பண்ணீங்கன்னா, உதாரணத்துக்கு சொல்றேன், இன்னைக்கு உங்க போர்ட்ஃபோலியோல 4-5 ஸ்டாக் ஆல்ரெடி பாதி விழுந்துருச்சு, 50% விழுந்துருச்சுன்னு வச்சு. இப்ப நீங்க என்ன பண்றீங்க, இதே ஸ்டாக்கை தொடர்ந்து வாங்குறீங்க, மேல மேல அதையே வாங்கி குமிக்கிறீங்க. இன்னும் விழுந்த பங்கு விழுந்த பங்குன்ற அந்த ஒரு அடையாளத்தை வச்சுக்கிட்டு இன்னும் நிறைய பங்குகளை சேர்க்கிறீங்கன்னு வச்சுப்போம். என்ன ஆகும்னா, ஃபர்ஸ்ட் நீங்க வச்சிருக்கிற போர்ட்போலியோ ஃபவுண்டேஷனே தப்பு, அந்த பங்கு தேர்வுகளே சரியில்லை. அது மேல நீங்க இன்னும் பல தேர்வுகளை அடிக்கும் போது அதே பங்குகளை மறுபடியும் மறுபடியும் வாங்கும் போது நீங்க உருவாக்கக்கூடிய போர்ட்போலியோனுடைய ஸ்ட்ரென்த், ரெசிலியன்ஸ், அதனுடைய ஸ்ட்ரக்சர் எல்லாமே வீக் ஆயிடும். அப்படிப்பட்ட ஒரு வீக் ஸ்ட்ரக்சர்ல இருக்கக்கூடிய போர்ட்போலியோ பொதுவா வெற்றி அடையாது. ஸோ ஒரு புல் மார்க்கெட் முடிஞ்சு ஒரு பேர் மார்க்கெட் வரும்போது இந்த ஒரு விஷயத்தை நீங்க ஓப்பன் மைண்டோடையும் நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தோடையும் கான்பிடன்ஸோடையும் உறுதியோடையும் கையாண்டால் தவறுகளை நீங்க சீக்கிரம் திருத்திடுவீங்க. தவறுகளை சீக்கிரம் போர்ட்போலியோ விட்டு வெளியே தள்ளிடுவீங்க. எஸ், கொஞ்சம் நஷ்டப்படுவீங்க, பட் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்க மூவ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. வேற அதே ஸ்டாக்ஸை திருப்பி வாங்கி அதே மாதிரி அப்ரோச்ல இன்னும் நிறைய ஸ்டாக்கை வாங்கி சேர்த்தீங்கன்னாக்கா நீங்க அதே இடத்துல இருக்க போறீங்க. ஒரு தேக்க நிலையில உங்க முதலீடு ஸ்டக் ஆயிடும். இந்த மாதிரி ஒரு காலச்சூழல்ல 2022, 23 மாதிரி நடந்த ஒரு ரிகவரி எல்லாம் வர்றதுங்கிறது அவ்வளவு எளிதல்ல. வந்தாலும் இந்த ஸ்டாக்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாது, வேற ஏதோ புது ஸ்டாக்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணும். ஸோ இந்த கரண்ட் போர்ட்ஃபோலியோ ஸ்ட்ரக்சர்ல இருக்கக்கூடிய வீக்னஸை நீங்க தொடர விடக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியமான கருத்து. அப்ப நீங்க என்ன பண்ணணும், நான் சொன்ன மாதிரி அதெல்லாம் கிளீன் அவுட் பண்ணிட்டு ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனை போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணி அந்த ஃபவுண்டேஷன், அந்த தளத்தின் மீது இன்னும் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸை சேர்த்துக்கிட்டே போனீங்கன்னா மார்க்கெட் கீழே இருக்கும்போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்குவீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் உங்களுக்கு சாதகமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸா அமையும். அந்த சாதகமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் நல்ல ஒரு போர்ட்ஃபோலியோ ஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணி ஒரு நல்ல ஃபவுண்டேஷனோட உங்களுக்கு முதலீடை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். அது ஒரு ரொபஸ்ட் இன்வெஸ்டிங் அப்ரோச்சாக இருக்கும்.
இந்த மாதிரி ஒரு ரொபஸ்ட் இன்வெஸ்டிங் அப்ரோச்சை நான் ஒரு ஒரு பேர் மார்க்கெட்லயும் உருவாக்குனதுனால தான் என்னுடைய வளர்ச்சி ஒரு ஒரு சைக்கிளையும் நடந்தது. இல்லைன்னா என்ன இருக்கும், ஒரு 2-3 வருஷம் மார்க்கெட்ல இருந்திருப்போம், ஒரு அடி வாங்குவோம், வெளியே போயிடுவோம், அதுக்கப்புறம் திரும்பி வரவே மாட்டோம் ரொம்ப நாளைக்கு. அதுக்கப்புறம் ஒரு 5-6 வருஷம் கழிச்சு அடுத்த புல் மார்க்கெட் வரும். அடுத்த புல் மார்க்கெட் வரும்போது வாங்க திரும்பி போகலாம் அப்படின்னு எல்லாரும் போறாங்களே, நம்ம வெளில இருக்குமேன்ற ஒரு டெம்டேஷன் இருக்கும், வருவாங்க, திருப்பி இதே தப்ப பண்ணுவாங்க, மறுபடியும் அடுத்த பேர் மார்க்கெட்ல வெளியே போவாங்க, 4 வருஷம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, திருப்பி 5வது வருஷம் வருவாங்க. ஸோ இந்த சைக்கிள்ல போய் மாட்டிக்க கூடாதுங்கிறதா இந்த காலகட்டத்துல இன்னைக்கு நீங்க ரொம்ப தெளிவா இருக்க வேண்டிய ஒரு விஷயம். இதுல இருந்து தள்ளி you have to do something very strong, different, structured with a very good foundation. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த பேர் மார்க்கெட்ல எதுவும் உங்களை ஒன்றும் செய்யாது. எல்லா தோல்விகளும் வெற்றிக்கான படிக்கட்டுகளாக அமைத்துக் கொள்ள முடியும். எல்லா தோல்விகளையும் நீங்க மாற்றங்களை கொண்டு வந்து உங்க ஃபவுண்டேஷனை ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டு அதன் மீது நீங்க பில்டு பண்ண முடியும். இப்படி பில்டு பண்றதுதான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மிக முக்கியமான ஒரு தேவை. இந்த தேவையை நீங்க நிறைவேற்ற வேண்டிய நேரம் இப்போது, இன்று. உடனடியாக நீங்க இந்த சிந்தனைக்குள்ள வந்தீங்கன்னா நிச்சயமா நீங்க எதை, எப்போது, எங்கு, எவ்வளவு செய்ய வேண்டுமோ அதை எல்லாம் செய்வீர்கள். அதை எல்லாம் செய்தால் முதலீட்டு வெற்றி உங்களை தேடி வரும். அந்த தேடலில் இணைந்து பயணிப்போம். muthaleedukalam உங்கள் களம். நன்றி.